120 அடி உயரத்தில் கேட்ட அலறல் சத்தம்.
Galatta
திடீரென செயலிழந்து நின்ற டெக்னாலஜி. சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு காத்திருந்த Shock. தீயணைப்புத் துறையினர் செய்த அசாதாரணமான செயல். மூணாறு சர்வதேச சுற்றுலா தளத்துல 120 அடி உயரம் கொண்ட ஸ்கை டைனிங் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இந்த ஸ்கை டைனிங்ல ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 15 பேரும் உட்கார்ந்து சாப்பிட முடியும் அப்படின்னும் அரை மணி நேரம் அனுமதி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது வானத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டே உணவு அருந்தும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா கூறப்படக்கூடிய நிலையில மலப்புரத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ஒரு ஊழியரும் உடன் இருந்திருக்காரு. இந்த நிலையில திடீர்னு கிரேன்ல ஏற்பட்ட டெக்னிக்கல் ஃபால்ட்டால 120 அடி உயரத்துல சிக்கி இருந்திருக்காங்க. இது பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிட்டு சம்பவ இடத்திற்கு வந்திருக்காங்க தீயணைப்பு துறையினர். உடனடியா கிரேனை சரி செய்ய முயன்றிருக்காங்க. முடியாததுனால கயிறு கட்டி மேல சிக்கி இருந்த 5 பேரையும் 3 மணி நேரம் போராடி பத்திரமா மீட்டிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.